நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எல்லோரும் வாங்க. ஏ இந்துமதி, பூமதி, கிருஷ்ணா, நீலவேணி,
ம் சரத்குமார், சத்யராஜ்,
அப்புறம் ஈரோட்லேருந்து பள்ளிப்பாளையத்துலேருந்து ஒருத்தர் வருவாங்களே, மெசேஜ் பண்ணுவாங்களே, நீலக்கொடி, நீலக்கொடி, நிர்மதா,
நீலக்கொடியா? ஃபஸ்ட்டு யார் லைவ் வரான்னு பார்ப்போம். ஒருத்தர் வந்துட்டாங்க, பாட்டாங்க message.
நீவேந்தா,
Ashok M Ashok hi bro, எப்படி இருக்கீங்க?
Neelaveni அக்கா என்ன பண்ணுறீங்க? முருங்கைக்காய் செஞ்சுருக்கீங்களா?
Aarthi Usha hi hi.
Selvam hi. மணி மணி
சுஸ்மிதாவா? சரத்னு ஓடி போச்சு. ம் லைவ்.
நாங்கள் நேற்று வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், நாமக்கல்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சஷ்மிதா செல்வம் ஹாய்.
அதில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க, அட மூதேவி நீ திடுதிப்புன்னு சொல்லிட்டு நாமக்கல் வந்துன்னு சொன்னா நான் எப்படி ஆஃபீஸ்க்கு லீவு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காமெடி
ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டு வர வேண்டியதுனா நாங்கள் லீவ் போட்டுருவோம்ல அப்படின்னு.
அப்படின்றாங்க. அவங்க திரு
நாங்கள் நாமக்கல்ல அந்த மலைக்கோட்டையா அந்த மலை அதுக்கிட்ட இருந்தோம். அங்கேருந்து ஒரு லைவ் போட்டோம். நாங்கள் லைவ் போடுற இடத்துக்கே ஒருத்தர் நேரே வந்து எங்களை வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருப்போம்.
ம் பாருங்க, குட்டி குழந்தை பிரணீத்திகா பேரு, அவங்க அம்மா பேர் வந்து கோமதி.
Gopal Gopal bro hi. Manju Vinod hi.
அப்புறம் லைவை பார்த்துட்டு வந்திருக்காங்க. நாங்கள் என்ன எங்களை தொலாவி இருக்காங்க, நாங்கள் கிடைக்கல.
Ambika sister hi.
அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தொலாவி அவங்களுக்கு ரொம்ப இதாகி போச்சு.
Hello.
உடனே வந்து நாங்கள் பாத்திர கடையிலாம் பாத்திரம் எடுத்துட்டு இருக்கும்போது உடனே அங்கே வந்து அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போ தான் என்னை பார்த்தோன்னு பெருமிச்சு விட்டு அவங்களுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தண்ணிலாம் கொடுத்து அவங்க பார்த்தா அங்கே ஒரு ஃபேன்ஸ் பட்டாலுமே வந்துருச்சு. அதில் சண்முக பிரியான்னு சொல்லி ஒரு பாப்பா வேற பேசிச்சு, காலேஜ் படிக்கிறாங்க.
சரி, இந்த லைவ் இருக்காங்க முந்நூற்றி பத்தொம்பது பேர் லைவ்ல இருக்காங்க. Kamesh Pandian hi.
Hi எல்லாத்துக்கும் ஹாய்.
Narayankumar hi.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
Sashmita Selvam hi.
அப்பப்போ சில டைம் ஃபீல் பண்ணுறேன், எதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு.
Prem hi.
அவ்வளோதான்.
Siva hi அக்கா ஹாய் ஹாய். மஞ்சு வினோத் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சிவா my name சொல்லுங்க please. Siva.
Hi Siva bro, எப்படி இருக்கீங்க?
Black queen hi அக்கா.
ம்
ஃபேப்ரிங் fashion hi Sheela hi hi.
hi
Siva சாப்பிட்டீங்களா அக்கா? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம மது சாப்பிட்டீங்களா அக்கா? ஹாய் அக்கா.
சிவா, my name சொல்லுங்க ப்ளீஸ்.
ஜோஸ் சன் சஞ்சய் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ஹாய் சிவா,
அம்பிகா சிஸ்டர் ஹலோ சிஸ்டர்ன்றாங்க. ஹாய் ஹாய் வணக்கம் கோன்றாங்க ஒருத்தர்.
வணக்கம்.
நந்தா ராம்நாத், நந்தா ராம்நாத், ராம்நாத் ராம்நாத் கிடையாது.
ராம்நாட்லேருந்து. ஓகே ராம்நாத் ப்ரோ ஹாய்.
தினி
அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு.
நிறைய கமெண்ட்ஸ் மிஸ் பண்ணால் லைவ் விட்டு போகிறாங்க, கமெண்ட்ஸ் ரீட் பண்ணிடுவோம். சிவா சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, அது நான் ரீட் பண்ணிட்டு வந்து கமெண்ட். சின்ன ராஜ் ஹாய். சரோ ஜீவா ஹாய். எல்லாருக்கும் ஹாய். மரியே வாழ்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு மாமன் பேரை சொல்லி சொல்லி நாளாகுதே கொஞ்சம் நாளானதே.
ஆயிஷா பேகம் அண்ணி ஹாய் அக்கா, நீங்கள் நேற்று லைவ் போடலையா? நாங்கள் நேற்று லைவ் போடல. யாரும் உன்னை பாட சொல்ல. பிளாக் குயின் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அக்கா. Black queen
Hi hi black queen hi.
Prabhakaran hi hi Prabhakaran அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க.
Hi Prabhakaran bro.
Reshma அண்ணி ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு பூவெல்லாம் வச்சுருக்காங்க, அதனால் க்யூட்டாக இருக்காங்க.
நீ என்னத?
என் மேலே கோபமாக இருக்குது.
ஆமாங்க, எதுக்கு தான் இந்த வாழ்க்கை இப்படி அமைச்சிட்டோன்னு வேதனைப்படுறேன்.
நஸ்ரியா ஹாய் ஷீலா அக்கா அப்படின்றாங்க.
ஹாய்
மைனர் அஃபிஷியல் வந்துட்டாங்க லைவுக்கு. ஹாய் ஹாய்
எல்லாத்துக்கும் ஹாய், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம்.
சிவா, உங்களோட நேம் சொல்லிட்டோம் ஆல்ரெடி. அலிஃபா
எல்லாரும் எங்க இருக்கீங்க? வீட்டுல புள்ள குட்டி சுகமா இருக்காங்களா?
ஹாய் ஹாய்.
செம்பருத்தி பூ வந்து இன்னைக்கு நான் வைக்கல, ஏன்னா அதுக்கு பதிலா ரோஸ் இருக்குங்களா, அதனால ரோஸ் வச்சு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். செம்பருத்தி பூ நாளைக்கு வைக்கிறேன். அதெல்லாம் அந்த அக்கா இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த அக்கா இல்லாத போது ஆட்டை போட்டு வைக்கணும், இருக்கும்போது போட்டா தொட விட மாட்டாங்க.
அந்த அக்கா லைவ் வந்துருக்காங்க.
அந்த அக்கா
இப்போ மெசேஜ் போடுவாங்க, எங்கள் வீட்டில் செம்பருத்தி பூ டெய்லி திருடு போகுது நீதானா அப்படின்னு.
ஆமா.
ரேவதி நீலம் அப்படின்றாங்க. ஹாய் சிஸ்டர் வணக்கம் அப்படின்றாங்க.
எல்லாம் நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi hi.
வணக்கம் வணக்கம்.
Raghavel Raghavel hi hi. ஃப்ளாபரிங் fashion அப்படின்னு பேசுறது போதும் சிஸ், எல்லாம் சொல்கிறீங்க தானே சொல்லுங்கோ. பேஸ் பேசுனது போதும் சிஸ், எல்லாரும் நேம் சொல்ல சொல்லுங்க, நேம்லாம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அது கொஞ்சம் முன்னாடி வந்து எவ்வளோ கமெண்ட் மேலே போயிடுச்சுன்னு. நந்தா எடிட்ஸ் ஹாய். ஜெய்
கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருங்க. இடையில் எதுவும் வந்து கிறுக்கு இல்லை.
முகமது ஹாய்
நம்ம நான் பண்ண மாட்டேங்க. இது பண்ணாம இருந்தா சரி தான். நான் கரெக்டாக தான் என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ப்ரோ, அக் அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க.
இதுதான் வந்து அப்பப்ப கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன். எனக்கு எதுக்குடா இந்த வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா எனக்கு எதனா ஆச்சுன்னா அதுக்கு தான் காரணம்.
ஆமாம், நான் தான் காரணம். என் மேலே கோபமாக இருக்காங்க. அசோக் ஹாய் ஹாய் அக்கா அப்படின்றாங்க. அசோக் ஹாய் ஹாய்.
இல்லை சும்மா நடிப்பு, இதெல்லாம் நம்பாதீங்க.
கெச்சல் அசோக் ஹாய் சிஸ்டர், நான் லைவ் போடுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்றாங்க. நேற்று லைவ் போடுவேன்னு எதிர்பார்த்துருக்காங்க போல்.
எப்போ நேத்து லைவ் போடலைங்க, கொஞ்சம் உடம்பு முடியல, எல்லாம் கொஞ்சம் எல்லாம் வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
Nandy edits hi hi. Tamil music beats அப்படின்றாங்க. கேவலமாக இருக்கீங்க.
How are you? Health health நல்லா இருக்கு.
இதை சொல்கிறதுக்கு மெனக்கிட்டு லைவ் வந்துருக்காங்க. கேவலமாக இருக்கீங்க. How is your life life health அக்கா, உங்கள் உடம்பு பரவாயில்லையா அப்படின்றாங்க.
பரவாயில்ல, அதை சொல்றதுக்காக நீங்க வந்திருக்கீங்கல்ல. ம் என்னுடைய ஹெல்த் நல்லா இருக்கு இப்போ.
விஜயராஜன் அப்படின்றவங்க அக்கா உடம்பு என்னாச்சு அப்படின்றாங்க. இப்போ பரவாயில்லைங்க. இல்லை பழைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பரவாயில்ல, உடம்பு அவன் ஆப்ரேஷன் பண்ணி உடம்பு நார்மலாச்சு.
இப்ப ரெடி ஆயிடுச்சு.
சங்கர்ஜி நான் திருநெல்வேலி டவுன் வயல் தெரு அப்படின்றாங்க. ஓகேங்க, நான் தென்காசி பக்கங்க. அக்கா ஹெல்த் எப்படி இருக்குது, ஓகேவா அப்படின்றாங்க.
ஹெல்த் இப்போ ரொம்ப நல்லா இருக்குங்க. டேப்லெட் டேப்லெட் டானிக் மட்டும் குடிக்கணும். அது குடிச்சிட்டு இருக்கேன். இப்ப பரவாயில்ல.
எம் திஷாந்த் ஹாய் ஹாய் அக்கா உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர் அப்படின்றாங்க.
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தேங்க்யூங்க.
பிரேம் ஸ்வேதா அப்படின்றவங்க ஹாய் அப்படின்றாங்க. ஜீவா இது மாஸ் அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க.
அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரணுமா? கண்டிப்பா நான் மட்டும் வரேங்க.
சூப்பர் ஜோடி அப்படின்றாங்க.
எங்க வீட்டுக்கு வாங்க.
விஜயராஜன் அப்படின்றவங்க.
சூப்பர் ஜோடி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம் ம் என்ன
எனக்கெல்லாம் அந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிருக்கும்.
ம் ம் நரேன் ரா ரேஷ்மா அப்படின்றவங்க எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க அப்படின்றாங்க. எந்த ஊர் உங்க அப்படின்றவங்க
என் ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என் ஃபோனுக்கு கால் வராது. நான் பேச முடியாது. தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஃபோன் சரி பண்ணிவிட்டு நான் மெசேஜ்லாம் பார்க்குறோம்.
ஃபோன் ஆமா ஃபோன் உடஞ்சிருச்சு.
அனீம் லவ்வர் அப்படின்றவங்க அண்ணா நைன்டீன் ஹவர்ஸ் ரீசார்ஜ் அப்படின்றாங்க. நைன்டீன் ஹவர்ஸ் ரீசார்ஜ் யாருக்கு ரீசார்ஜ்? எந்த நம்பருமே இல்லை.
ராஜா
ஹேமா குமார் அப்படின்றவங்க ப்ரோ அப்படின்ட்டு உத்து பார்க்குறாங்க.
ராஜா
ராஜ் ராஜ் அப்படின்றவங்க my name Raj, என்னோட நேம் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. Raj name hi hi. Ashok ஒரு சாங் அப்படின்றாங்க. அசோக்கா ஒரு சாங்.
என்ன சாங்? பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு,
சத்தமா இங்கே இருக்கு ஃபோனு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு, பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, மாமா பேர சொல்லி சொல்லி நாளானதே, ரொம்ப நாளானதே.
ம் உனக்கு என்ன சாங் விடுறது? சங்கர் தான் கிறுக்குத்தனம் இல்லை, நீங்களும் ஒழுங்கா இருங்க.
நாங்க ஒழுங்கா இல்லாம எப்படி இருக்கிறேன் சொல்லுங்க பாக்கலாம். நான் ஒழுங்கா இருக்கங்காட்டி தான் இன்ன வரைக்கும் நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கேன்.
Venkatesh Raman Lakshmi hi bro and sis.
ஆபாசமா காட்டிட்டு இருக்கேன். அது தப்பா சொல்லாதீங்க. ஜென்ஸ் தான் எப்பயுமே தவறு பண்றது. லேடிஸ் ஒன்றும் இல்லை. லேடிஸ் நம்பி தான் வந்து ஏமாறுறாங்க.
இரநூத்தி நாற்பத்தொரு பேரில் நூற்றி பத்து பேராக ஜென்ஸ் இருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் நீ திட்டுறியா?
ஆமா திட்டுறேன். ஜென்ஸ்னாலதான் ஒவ்வொருத்தரோட ஜென்ஸ்னாலதான் லேடிஸோட வாழ்க்கை பாதிக்குது. சரிங்களா?
ம்
லேடிஸுமே சும்மா தப்பு சொல்லாதீங்க. அவங்களுக்கு அவங்களும் வந்து எந்த மாதிரி வாழ்க்கை வாழணும், எப்படிலாம் இருக்கணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை அமையறது கிடையாது.
அசோக் நன்றிக்கா அப்படின்றாங்க. அப்போ எதுக்கு நன்றிக்கான்றாங்க? அனீஷ் பிரவீன் அப்படின்னாங்க ஒரு நேம் சொன்னதுக்கு அக்கா
நானு என் ஃப்ரெண்டுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு பேர் வைக்கணும்னு சொன்னா அதுல ஒருத்தர் ஒரே ஒரு கமெண்ட் போட்டிருக்கேன், கேசரி வைங்க இல்லைன்னு கூகுள் வைங்கன்னு சொல்லிருக்கான்.
அக்கா
அட எழுப்பல இப்படியாடா பேர் சொல்றது?
சேகர் அண்ணா வசந்தா வீட்டுக்கு போனீங்க, அப்புறம் ருத்திகா பாப்பா போனீங்களா, ஷீலாக்காவையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல. ஷீலாக்கா போவோம், உடம்பு முடியல, அந்த அந்த நேரத்தில் ட்ராவல் பண்ண முடியாது, அதனால நான் மட்டும் தனியாக போனேன்.
நிலா வரும் நேரம், நட்சத்திரம் தேவையில்லை நீ வந்த நேரம், நெஞ்சில் ஒரு ஊடமில்லை வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வர சொல்லு தென்றலை.
யாஸ்மின் முடியல அப்படின்றாங்க. ம். ஓகே, சாங் கட் ஆயிடுச்சு.
முதல் கனவே.
உங்களுக்கு உங்க மாமா அன்பா இருக்கிறதால தானே பூ வாங்கலாம் வாங்கி தந்திருக்காங்க.
நடிப்புங்க. அது என் வேதனை என் வலி எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம். ம்.
சரிங்களா? நம்பி வந்தது தப்பு. அதுதான் நான் டென்ஷன்ல இருக்கேன். வேணா விடுங்க.
கோவமா இருக்காங்க, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு.
ஒரு பொண்ணை வந்து அ வீ வந்து எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சு பார்த்துக்கணும்.
ம். ஒரு இல்ல, பூ பூ பொண்ணு வந்து கோவமா இருந்துச்சுன்னா பூவெல்லாம் வாங்கி தருவாங்க. பூ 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 வாங்கி தலையில வச்சுட்டு அதுக்கப்புறமாவும் கோவமா தான் இருக்கு.
பூவு எனக்கு வேண்டாம் வேணாம் வேணா வீசிடுறேனே.
ஓகே, கரெக்டா தான்.
நான் வீசிடுறேனே. அவ்வளோதான், வீசியாச்சு பூவை.